வணக்கம் நண்பர்களே. இந்த மின் விளக்கு இருக்கு இல்லையா, இந்த மின் விளக்கை பார்த்துங்க. இந்த கம்பத்தில் இருக்குது. இது ஸ்ட்ரீட் லைட்டு. இந்த வெளிச்சத்துக்காக இந்த மின் விளக்கு இந்த கம்பத்தில் இருக்குது. இந்த மின் விளக்குக்கு பின்னாடி நெற்பயிர் பயிர் வச்சுருக்காங்க. இந்த கம்பம் போது பாருங்கள், இருட்டாக இருக்குது பாருங்கள். அது வந்து இந்த நிழல் இருக்குது. இந்த வெளிச்சம் வந்து இந்த பயிர் மேலே படுது. இந்த வெளிச்சம் எந்த இடத்துல பட்டிருக்கோ அந்த இடம் மட்டும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இது வந்து முதல் கம்பம், இது வந்து இரண்டாவது கம்பம். இந்த கம்பத்துலேயும் பாருங்கள், இந்த கம்பத்தினுடைய அந்த நிழல் படுற இடம் கருப்பாக இருக்குது. அது வந்து நிழல். மீதி இந்த வெளிச்சம் படக்கூடிய இடம் வந்து பச்சையாக இருக்குது பாருங்கள். இந்த வெளிச்சம் எந்த இடத்துலலாம் பச்சையாக இருக்கோ அந்த இடத்துல பயிர்கள் விளையல. அதுக்கு பின்னாடி இருட்டாக இயற்கையான வெளிச்சம் இல்லாத பகுதிகள் நல்லா விளைஞ்சிருக்கு. இதை வந்து உங்களுக்கு நான் காலையில் காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ இங்கே விளைஞ்சிருக்கு. இதே நெற்கதிர் இந்த பக்கத்தில் மின்கம்பம் இருக்குது பாருங்கள். இந்த மின் கம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன லைட் இருக்குது பாருங்கள். இது இரவு நேரத்தில் எரியறதுனால இதே மாதிரி விளைய வேண்டிய இந்த பயிர் விளையாமல் பச்சையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அது பாருங்கள், பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இந்த வெளிச்சம் பட்டு இந்த நெற்கதிர்கள் வளரலை. இந்த பச்சையாக இருக்குது பாருங்கள், அந்த இடம் மட்டும். இந்த நடுவில் ஒரு கோடு மாதிரி இருக்குது பாருங்கள். இது இருக்குது பாருங்கள் இந்த கோடு. இந்த கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பத்தினுடைய நிழல் இதில் பட்டதுனால இந்த இடத்துல விளைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஏன் விளையலைன்னா இந்த இந்த லைட் இருக்கு இல்லைங்களா, இந்த இந்த எல்இடி லைட்டு, மின்கம்ப லைட்டு, இதனால் இந்த இடத்துல பச்சையாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த இடம் பச்சையாக இருக்குது. இதே மாதிரி அங்கே ஒரு மின்கம்பம் இருக்குது, அந்த இடத்துலையும் இதே பிரச்சனை தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாவது கம்பம். இப்போ நம்ம வந்து அந்த வண்டி இறங்குது பாருங்கள், அங்கே ஒரு கம்பத்தில் பார்த்தோம். அடுத்து இது இரண்டாவது கம்பம். இந்த கம்பத்தில் இருக்க இந்த லைட்டு வெளிச்சம், இந்த லைட்டு வெளிச்சத்தினால பயிர் என்ன பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த வெளிச்சத்தினாலையும் இந்த இடத்துல பாருங்கள், இந்த கம்பத்தினுடைய நிழல் பட்ட இடத்துல பயிர் விளைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வெளிச்சம் இந்த இரவில் இந்த வெளிச்சம் இந்த பயிர் மீது பட்டதுனால இந்த இடங்கள் விளையவில்லை. அதுக்கு ஒரே காரணம் இந்த மின் விளக்கில் இதோ தெரிகிற இந்த மின் விளக்கு தான். ஆகையால் நம்முடைய விவசாயிகள் பயிர் வைக்கக்கூடிய இடங்களில் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மின் விளக்குகளை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இது பாருங்கள், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க விவசாய பெருமக்களே. மின் விளக்கு பயிரை மட்டும் பாதிக்கவில்லை, நம்முடைய உடலையும் பாதிக்கும் என்பது முற்றிலும் உண்மை என்பது இதன் மூலம் தெரிகிறது. நன்றி, வணக்கம். அன்புடன் வாசுதேவன், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் குன்னத்தூர் கிராமம். நன்றி.